ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் டீ கடை போண்டா எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். 1 கப் கடலைப்பருப்பு, 1/4 கப் உளுந்து, இதை ரெண்டையும் 3 தடவை கழுவிட்டு ஃபஸ்ட்டு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிறலாம். கடலைப்பருப்பு உளுந்தையும் நல்லா 3 தடவை கழுவி ஊற வச்சாச்சு. இது 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். கடலைப்பருப்பு உளுந்தும் நல்லா 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஊறினது இப்படி இப்படி கை வச்சு பார்க்கணும். பார்த்தா நல்லா இப்படி கட்டானது அப்படின்னா நல்லா ஊறிடுச்சுன்னு அர்த்தம். இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கரகரப்பாக அரைக்கணும், வலுவலுன்னு அரைச்சிடக்கூடாது. இப்படி பருப்பை வந்து கரகரப்பாக அரைச்சி வச்சுக்கிறணும். இப்போ அரைச்சி விட்ட பருப்பில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு கலந்துக்கலாம். நீங்கள் அரிசியை ஊற போட்டு ஆட்டிட்டீங்க அப்படின்னா வந்து அந்த பதம் கிடைக்காது. அதனால் வந்து நம்ம மாவு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து வந்து ஒரு 2 சின்ன வெங்காயம் பொடுசு பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் கலந்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, கருவேப்பிலை. இப்போ ஒருவேளை மாவில் தண்ணியாக இருந்தால் கூட வந்து இந்த அரிசி போட்டு ஆட்டி நம்ம இது கூட சுடையில் வந்து நல்லா இருக்காது. அதுக்கு பதிலாக நம்ம மாவு கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வடை வந்து ரொம்ப பக்குவமாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன டெக்னிக் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து அது நல்லா இருக்கும். இவ்வளோதான். இது எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து விட்டுக்கிறலாம். ஒன்று சொன்ன மாதிரி கலந்து விட்டுக்கிறணும். அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, இதை நல்லா போட்டுக்கிறலாம். மிளகாய் பொடியை போட்டு நல்லா ஒன்று சொன்ன மாதிரி கலந்து விட்டுக்குருவோம். இதை நல்லா வந்து நீங்கள் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வாயில் வச்சு டேஸ்ட் பார்த்துக்கணும், உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு. அவ்வளோதான், வடைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம அடுத்து வந்து சட்னி ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் சில்லு, பொரிகடலை, பச்சை மிளகாய் 1, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, புளி கொஞ்சம், இதுக்கு தேவையான உப்பு, இது எல்லாத்தையுமே அரைச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வந்து மாவை லைட்டாக தண்ணியில் தொட்டுட்டு கையை இப்படி லேசாக உருட்டி உருட்டி அப்படியே போட்டுக்கிடுவோம். சின்ன சின்னதாக போடணும், அப்போதே நல்லா வெந்தும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வடை வந்து கடையில் வந்து விற்கிறது இப்படி தான் விற்பாங்க.
இப்போ எல்லா வடை எல்லாத்தையுமே போட்டாச்சு. இப்போ உடனே கரண்டியை வச்சு பிரட்டி விட்டுறக்கூடாது. நல்லா ஒரு நிமிஷம் வேகமும் அப்படியேவும் பிரட்டி விடணும். இப்போ நல்லா வடை வெந்துருச்சு. இப்படி லைட்டாக பிரட்டி பிரட்டி விடணும். இப்போ நல்லா முழுவதுமாக வெந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். சூப்பரான முறுமுறுப்பான டீ கடை போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.